Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் சிக்கன் வறுவல் ரொம்ப சுலபமாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சிக்கன் வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இதையும் நீள வாக்கில் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதை நல்லா பொன்னிறமாக நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது கூடவே ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா ரெடியாகி வந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் சிக்கன் வறுவலுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ இதை மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம சிக்கன்லேயே வந்து தண்ணி வந்து இருக்கும். ஸோ இதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வறுவலுக்கு தண்ணி நல்லா சுண்டி வரணும். அதனால் தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இது ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் மூடி போட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நம்ம மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம். மசாலாவுக்கு ஒரு கடாயில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி பன்னெண்டு வரமிளகா எடுத்து சேர்த்துருக்கிறேன். இது கூட ஒரு ஸ்பூன் தனியா, இது வந்து முழுசாகவே சேர்த்துருக்கிறேன். இப்போ இதையே இதை நல்லா வதக்கி எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே பெருஞ்சீரகம், ஒரு துண்டு பட்டை, கொஞ்சோண்டு மிளகு, அன்னாச்சிப்பூ வந்து ஒரு பூ வேண்டாம், இதில் ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுத்ததுக்கு அப்புறமாட்டு இது கூட வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்து இதை நல்லா வந்து வதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு மசாலாலாம் நல்லா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு நம்ம ஒரு பக்கம் பொடி பண்ணிக்கலாம். நல்லா கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு அரை வேக்காடு சிக்கன் வெந்து வந்துடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு நல்லா வந்து சிக்கன் வெந்து வந்துடுச்சு. தண்ணி ஓரளவுக்கு கொஞ்சம் சுண்டி வந்துடுச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்க்கும்போது தண்ணி நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மசாலா பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு சிக்கன் வறுவல் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மசாலாலாம் இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ சிக்கன்லாம் வந்து நல்லா வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகி மசாலாவோட மிக்ஸ் ஆகி வந்துடுச்சு. இப்போ நம்ம மசாலாவெல்லாம் சிக்கனில் பிடிக்கிற அளவு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வந்து கொஞ்சம் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் இதோட நல்லா சுண்டி வரணும். பாருங்கள், நமக்கு தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா அழகாக வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக மல்லித்தூள் சேர்த்து மல்லித்தழை சேர்த்து இதை வந்து இறக்கிக்கலாம். இதை இன்னொரு தட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இதோட சுவை வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த முறையில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Bharat Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.